வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம Compound Interest டாப்பிக்கில் 2023 கேட்ட கொஷின்ஸில் 7 கொஷின்ஸை முன்னாடி பார்ட்டில் பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியை தான் இந்த பார்ட்டில் பார்க்க போகிறோம். இதில் 8வது கேள்வி பாருங்கள். அது மாதிரி இந்த பார்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அதில் தான் நம்ம எல்லா விதமான ஷார்ட்கட்ஸையும் சொல்லியிருக்கோம். அதை பேஸ் பண்ணி தான் இதில் சொல்ல போகிற கொஷின்ஸ் தான் சொல்ல போகிறோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதில் 8வது கேள்வி பாருங்கள். ஒரு அசலானது கூட்டு வட்டி முறையில் 2 ஆண்டுகளில் அதை போன்று 1.69 மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட் பார்ட்லேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். நம்ம என்ன எடுத்து போனால் அசலையும் மொத்த தொகையையும். இங்கே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டு வட்டி முறையில் 2 வருஷத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா கொஷினுமே 2 ஆண்டுகளை வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ரூபான்னு இருக்கிறது என்னவாகுது அப்படின்னா 1.69 மாறுது. 2 வருஷத்துலனாலே இங்கே இருக்கிற ஏதோ நம்பரோட ஸ்கொயர் தான் கீழே இருக்கிற நம்பராக இருக்க போகுது. 1ங்கிறது எதோட ஸ்கொயர்? 1ஓட ஸ்கொயர். 1.69ங்கிறது 1.3ஓட ஸ்கொயர். ஏன்னா 13 ஸ்கொயர் பண்ணால் 169. அப்போ என்ன அர்த்தம்னா, நான் 1 ரூபா போடுற அமௌண்ட்டு எனக்கு என்னவா மாறி இருக்குது அப்படின்னா 1.3ஆக மாறி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ 1 ரூபா போடுறேன் அப்படின்னா இது 1 ரூபா போட்டால் 169 ரூபாயா 1.69 மாறுது. இங்கே இருக்கிறது நம்ம அந்த வட்டியை வச்சு போடுவோம், ஞாபகம் இருக்குங்களா? இப்போ 10% அப்படின்னா 10/100 அதை யூஸ் பண்ணி. ஸோ 1 ரூபாய்க்கு 1.3ஆக மாறுதுன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆகுதுன்னா 0.3 இன்ட்ரெஸ்ட் ஆகுது 1 ரூபாய்க்கு. நமக்கு தேவை பர்சன்டேஜில், அப்போ இன்ட்டு 100, 0.3 இன்ட்டு 100 அப்படின்னா 30%. அப்போ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 30%. அவ்வளோதான் பாருங்கள். அதே மாடல்லையே இங்கேயும் போட்டுடலாம். சரிங்களா? அந்த 2 வருஷம் வந்தாலே அந்த ஒரே ஒரு மாடல் தான். அடுத்தா பாருங்கள், ரூபாய் 625 ஆனது 2 ஆண்டுகளில் ரூபாய் 900 கூட்டு வட்டியில் கிடைக்கிறது எனில் வட்டி வீதம் காண்க. இங்கேயும் அப்படியே அதே மாதிரி போன கொஷின் மாதிரியே PA அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா 625 ரூபாய் அப்படிங்கிறது 900 ரூபாயாக மாறுதுன்னு சொல்லியிருக்காங்க. 625ங்கிறது எதோட ஸ்கொயர்? 25ஓட ஸ்கொயர். 900 அப்படிங்கிறது 30ஓட ஸ்கொயர். அப்படிங்க பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் இது 25, இது 30ன்னும் போது மேலே அப்போ மீதி என்ன வந்துடும் அப்படின்னா 5. ஏன்னா 30 25 போயிடுச்சுன்னா 5 இன்ட்டு நமக்கு பர்சன்டேஜ் வேணும் அப்படிங்கிறதால இன்ட்டு 100. ஸோ பாருங்கள், ஓர் 25 25, 4 25 100. அப்போ 4 5 20. அப்போ வட்டி வீதம் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 20%. மற்ற எல்லா மெத்தடையும் விட இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஏன்னா மொத்த தொகை கண்டுபிடிக்கிறது கூட நம்ம வேறு நிறைய ஐடியாஸ் இருக்குது. பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா formula படி போடும்போது அது ரொம்ப பெரிய லாஜிக்காக போகும். ஆனால் முன்னாடி சொன்ன இந்த கொஷின் டக்குன்னு பார்த்தீங்கன்னா புரியுது. முன்னாடி சொன்ன 7 கொஷினை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது ஏன் நம்ம இதோடைய ஸ்கொயராக போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ஒரு 30 செகண்டுக்குள்ளாடி நம்ம ஆன்சரை போட்டு முடிச்சிடலாம் பாருங்கள். சரிங்களா? அடுத்து 10வது கேள்வி. ஓர் அசலானது ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டி வீதம் 2 ஆண்டுகளில் ரூபாய் 169 மாறுகிறது எனில் அதன் மதிப்பு யாது? அசல் கேட்குறாங்க, அசல் தெரியாது. இப்போ பாருங்க, இது பி, இது ஏ. வட்டி வீதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 4%. அப்போ 4%னா 4/100, ஒரு நாள் 4, 25னா 100. அப்போ அசல் என்னவாகுது? 25. மொத்த தொகை 25 1 26. 2 ஆண்டுகள் அப்படின்றதால ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஸ்கொயர் பண்ணுறோம். அப்போ 25 ஸ்கொயர் பண்ணால் 625, 26 ஸ்கொயர் பண்ணுறோம் அப்படின்னா 676. அவங்க மொத்த தொகை தான் எவ்வளோவா மாறுதுன்னு கொடுத்துருக்காங்க. மொத்த தொகை என்னவா சொல்லியிருக்காங்கன்னா 169. 676 அப்படிங்கிறது தான் 169. அப்போ அசல் 625 எவ்வளோன்றது கேள்வி. அப்போ இங்கே பாருங்கள், 169 பை கீழே 676. ஏன்னா 676 பங்குன்றது 169 அப்படின்னா 625 பங்கு எவ்வளோ அப்படிங்கிறது தான் கொஷின். 13 வாய்ப்பாட்டில் அடிக்கலாம் பாருங்கள். 13 13 169. இங்கே அடிச்சிங்க அப்படின்னா ஐ 13 65, மீதி 2, ஈர் 13 26, ஓர் 13 13, 4 13 52. அப்போ 625 பை 4, ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, மீதி 2, ஐநாங்க 20, மீதி 2, ஆறு நாங்க 24, மீதி 1, ஈர்நாங்க 8, ஐநாங்க 20. அப்போ 156.25 அப்படிங்கிறது தான் அதோட அசலாக இருக்கும். சரிங்களா? மெத்தடாக போடும்போது இதுவுமே ரொம்ப பெருசாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 11. ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஒவ்வொரு வருடமும் 5% அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை 50,500 எனில் 2 வருடங்களுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்னவாக இருக்கும்? இங்கே நீங்கள் 5-5% எடுத்தும் போடலாம். இப்போ நாம் போட்டிருக்க மெத்தடில் போடணும் அப்படின்னா பிஏ எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்கன்னா 5% அப்படின்னா 5/100, ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு 10, 20. அப்போ அசல் 20, மொத்த தொகை 20 + 1 21. 2 வருஷன்றதால என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கொயர் பண்ணுறோம். அப்போ இது 400 ஆகிடும், இது 441 ஆகிடும். அவங்க இப்போதைய மக்கள் தொகை என்ன கொடுத்துட்டாங்கன்னா 5050. 400 பங்குன்றது 5500, சாரி 50,500. அப்போ 50,500 பை 400, ஏன்னா 400 பங்கு இன்ட்டு நமக்கு 2 வருஷம் கழித்து தேவை, அதாவது 441 பங்கு தேவை. 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். மீதி 505 இன்ட்டு 441. நீங்கள் இதை ரெண்டுத்தையும் பெருக்கிட்டு கூட 4ஆல் வகுத்துக்கலாம். 505ஐயும் 4ஐயும் 441ஐயும் பெருக்கிறோம் அப்படின்னா 222 705 இப்படின்னு கிடைக்கும். இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா 4ஆல் வகுக்கிறோம். ஸோ இதை 4ஆல் வகுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஐநாங்கு 20 மீதி 2, ஐநாங்கு 20 மீதி 2, 27, ஆறு நான்கு 24 மீதி 3, ஏழு நான்கு 28 மீதி 2, ஆறு நான்கு 24 மீதி 1, ஈர் நான்கு 8, ஐநாங்கு 20. அப்போ 55,676.25. புள்ளி ரெண்டுங்கிறது 5 விட கம்மின்றதால முன்னாடி எந்த நம்பரையும் சேர்க்க வேண்டாம். சரியா? ஏன்னா அவங்க ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, 55,676ன்னு ஒன்று, 77ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. பாருங்க, இங்கே புள்ளியை விட இங்கே 5 விட அதிகமாக இருந்துச்சுன்னா முன்னாடி ஒரு நம்பர் சேர்த்துருக்கலாம், இல்லைங்கிறதால நம்ம அந்த நம்பரோட எழுதிக்கிறோம். சரிங்களா? Option D.
அடுத்து 12வது கேள்வி பாருங்கள். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 2000த்திற்கு 10% கூட்டு வட்டி வீதத்தில் கிடைக்கும் தொகை 2420ஆக மாறும்? இங்கே இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். நம்ம முதல்ல சொன்ன மெத்தட் படியும் போடலாம். இங்கே 10% தான் இருக்குது அப்படிங்கிறதால எத்தனை வருஷம்னு கேட்டிருக்காங்கன்றதால ஈஸியாக 10% கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். 2000க்கு 10%னா 200. அப்போ முதல் வருஷம் 200 ரூபா வட்டி. ஸோ 2200 மாறிடும். அடுத்த வருஷம் மறுபடியும் 10% வட்டி அப்படின்னா 220 ரூபா. ஒரு ஜீரோ விட்டுட்டா போதும் இல்லையா? 2420. அவங்க சொன்ன அமௌண்ட் வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இது ஃபஸ்ட் இயர், இது செகண்ட் இயர். அப்போ மொத்தம் எத்தனை வருஷத்துல இந்த அமௌண்ட் கிடைக்குதுன்னா 2 ஆண்டுகளில். இந்த ஐடியா படியும் போடலாம். இது 10%. அவங்க எத்தனை வருஷம்னு கேட்டிருக்காங்கன்றதால இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை 10 கொடுக்காம 4, 5, 6லாம் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம சொன்ன முன்னாடி மெத்தட் படியே போடலாம். சரிங்களா? அடுத்து கேள்வி எண் 13. ரூபாய் 5000த்திற்கு 12% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டியானது எவ்வளவு? இப்போ இது பாருங்கள், இதுவும் 12% சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கேயும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சொன்ன ஐடியா படி 12/100ன்னு போட்டோம் அப்படின்னா 3 4 12, 25 4 100. அப்போ PA பாருங்கள், அசல் வந்து 25, மொத்த தொகை 25 3 கூட்டினீங்க அப்படின்னா 28. 2 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்கொயர் பண்ணலாம். அப்போ 25 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 625. அதே மாதிரி 28 ஸ்கொயர் பண்ணுறோம் அப்படின்னா 784. அவங்க சொல்லியிருக்கிற அசல் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய். அப்போது 5000 ரூபாய் அப்படிங்கிறது இந்த இடத்துப்படி 625 பங்கு. நமக்கு என்ன தேவை அப்படின்னா 784 பங்கு தேவை. இங்கே கேன்சல் பண்ண முடியும் பாருங்கள். கேன்சல் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. 25ஆம் வாய்ப்பாட்டிலே கேன்சல் பண்ணலாம். 25 25 625, 2 25 50, 2 0, ஓர் 25 8 25 200. ஸோ 8ஐயும் 784ஐயும் பெருக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு. இங்கே இன்னொன்று என்னென்னா 784 விட அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 784 பெருக்கிறது அப்படின்றது மொத்த தொகை கிடைக்கும். ஏன்னா நம்ம ஏ தான் வச்சுருக்கோம். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா கூட்டு வட்டி. ஒன்று நீங்கள் 784 பெருக்கிட்டு அசல்லேருந்து மைனஸ் பண்ணிக்கலாம். அதை விட இன்னொரு வழி சொல்கிறேன் பாருங்களேன். 625 ரூபா போட்டால் 784 ரூபா மொத்த தொகை கிடைக்குது. அப்போ இதில் வட்டி மட்டும் எவ்வளோன்னு தேவைன்னா மைனஸ் பண்ணிட்டா போதும். மைனஸ் பண்ணிங்கன்னா 159. ஸோ 159ஐயும் 8ஐயும் பெருக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும் 1272. இது ஒரு மெத்தட். இது சப்போஸ் 28 ஸ்கொயர் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது சார் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா இங்கேயே நான் இன்னொரு ஐடியாவும் சொல்கிறேன் பாருங்கள். அமௌண்ட் எவ்வளோ? 5000 ரூபாய். 12% வட்டி. 5000த்துக்கு 10%னா 500, கரெக்டாக? 1%னா 50, 2%னா 100. அப்போ 12%னா எவ்வளோ வந்துடும்னா 600 ரூபாய். ஸோ முதல் வருஷம் 5600 ரூபாய் ஆகிடும். நம்ம கரெக்டாக நான் 2 வருஷம் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே ஒரு ஒரு வழி. உங்களுக்கு எது ஈஸின்னு நினைக்கிறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 5600க்கு 12%, 5600ல் 10%னா 560, 1%னா 56, கரெக்டாக? அப்போ 2% அப்படின்னா 6 2 12, மீதி 1, 2 10 1 11, கரெக்டுங்களாமா? அப்போ 560 ஒரு 112 அப்படின்னா என்னவாயிடும் அப்படின்னா 2 7 6, 672. அவங்க கேட்குறது கூட்டு வட்டி தான் கேட்குறாங்க, மொத்த தொகை கேட்கல. பாருங்களேன், இது ஒரு 600, இது ஒரு 672, கூட்டினாலே போதும் 1200.
72, option B. So உங்களுக்கு போடுறதுக்கு என்னென்ன ஐடியாஸ்லாம் இருக்கோ ஈஸியாக formula இல்லாமல் அது எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். உங்களுக்கு அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த நேரத்தில் கொஷினுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் எதை அப்ளை பண்ண முடியுதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களாமா? அடுத்ததாக 14, ஒரு இருசக்கர வாகனத்தின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 70,000 இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் 4% வீதம் குறைகிறது எனில் அதன் தற்போதைய மதிப்பு என்ன? இந்த கேள்வி எங்கேயாவது பார்த்த மாதிரி இருக்கா? ஆமாம், நம்மளுடைய ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்த 7வது கேள்வி இதே கொஷின் தான் சொல்லியிருந்தோம். அங்கே இதுக்கு நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நீங்கள் அங்கே பார்த்தீங்களா தெரியும். அந்த மெத்தட் படி பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஆப்ஷன் பி வரும், கொஷின் நம்பர் 7. சரிங்களா? அதில் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், 15வது கேள்வி. கூட்டு வட்டி வீதம் ஆண்டுக்கு 12% என்ற வீதத்தில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் எனில் ரூபாய் 5,000 செலுத்தப்பட்ட பின் ஒரு வருடம் கழித்து கிடைக்கும் மொத்த தொகை. ஒன்றுமே இல்லை, இப்போ பார்த்தோம் பாருங்க இந்த கொஷின் 13வது கேள்வி இதே தான் பாருங்க, அதே அமௌண்ட்டு 12% தான். ஆனால் என்னன்னா அங்கே வருஷத்துக்கு ஒரு முறை வட்டி, இங்கே அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி, பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த 12%ங்கிறத இப்போ நம்ம என்னவா எடுத்துக்கணும் அப்படின்னா அரையாண்டுக்கு ஒரு முறைங்கிறதால 6% எடுத்துக்கணும். அதுதான் முக்கியம். அங்கே ஆண்டுக்கு ஒரு முறைனாங்க, இங்கே அரையாண்டுக்கு ஒரு முறைன்னு சொல்லியிருக்கிறதால இப்போ நம்ம 6% கண்டுபிடிச்சா போதும். இங்கே பாருங்கள், 5,000, 5,000த்தில் 6% கண்டுபிடிக்கணும். 1%னா 2 0 விட்டுடணும் சொல்லியிருக்கோம் இல்லையா ஏற்கனவே, சதவீதத்தில் 50. அப்போ 6% அப்படின்னா 6 5 30, 300 ரூபாய். அப்போ 5,300 ஆச்சா. இது முதல் அரையாண்டுக்கு, ஒரு வருஷத்துக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டாவது அரையாண்டுக்கு பார்க்கணும். 1% அப்படின்னா 53, நமக்கு 6% தேவை. அப்போ இன்ட்டு 6, 3 6 18, மீதி 1, 5 6 30 1 31, 318, 8 1 6 5, 5618. இது வரைக்கும் பாருங்கள், ஆப்ஷன் பி முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஸோ எந்த ஐடியா யூஸ் பண்ணாலும் ஓகே. ஏன் சார் இங்கே நீங்கள் அந்த பிஏ போட்ட மெத்தடை யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். 6/100 நிற்கும். என்ன பிரச்சனைனா இங்கே 3 2 6 5 2 10, இங்கே நீங்கள் 50ஐயும் 53ஐயும் ஸ்கொயர் பண்ணி அங்கேருந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறது மாதிரி இருக்கும். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். 50 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 2500, இந்த 25ல் கேன்சல் ஆகிடும் 2, 53 ஸ்கொயர் பண்ணி 2ஆல் பெருக்கிட்டிங்கன்னா இதே ஆன்சர் தான் வரும். 53 ஸ்கொயர் என்னவோ அதை 2ஆல் பெருக்குனா. சரிங்களா? ஸோ அந்த மெத்தோட ஈஸியாக தான் இருக்கும். இது இன்னும் எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறதால இந்த ஐடியாவை சொல்லியிருக்கேன். சரிங்களாமா? ஸோ இதோட நமக்கு எத்தனை கொஷின்ஸ் முடிஞ்சிருக்கு அப்படின்னா 15 கொஷின்ஸ் முடிஞ்சிருக்கு. இதோடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.